ஹலோ நண்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, Illia Golem அப்படின்ற ஒரு பெரிய பாடி பில்டரோட மரணத்துக்கு காரணம் arnold தான் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், என்னன்றது உங்களுக்கு தெரியும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் என்ன மேட்ருன்றது உங்களுக்கு தெரிய வரும். வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். Illia Golem இவருக்கு வெறும் முப்பத்தி ஆறு வயசு தாங்க ஆகுது. இவர் ஒரு கொடூரமான பாடி பில்டர்னு பேர் எடுத்தவர். இவருக்கு ஒரு நிக்நேம் கூட இருக்குது, தி மியூட்டன்ட். இவருக்கு ஏன் தி மியூட்டன்ட் அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னா, இவரோட ஜெய்ஜாண்டிக்கான உடல் அமைப்பு தாங்க. Six point three feet height, three hundred பவுண்ட்ஸில் இருப்பாருங்க. அவ்வளோ ஜெய்ஜாண்டிக்கான ஆள். அதனால தான் இவருக்கு வந்து தி மியூட்டன்ட்னு பேர் வந்துச்சு. அது மட்டும் கிடையாதுங்க, இவர் செப்டம்பர் சிக்ஸ்த்தில் மரணம் அடைஞ்சிட்டாரு. இவரோட மரணத்துக்கு arnold தான் காரணம் நான் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன். அது என்ன அப்படின்னா, இவரோட க மரணத்துக்கு arnold தான் ஒரு காரணம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இவர் நார்மலான ஹியூமனாக தான் இருந்திருக்காரு. இவர் arnold-ஐ பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்திருக்காரு. இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தது தப்பு கிடையாது. இவர் ஒரு மிகப்பெரிய Instagram influencer, diet videos, work out videos நிறையா போடுவார். அதில் ஒரு நாளைக்கு டூ கேஜிஸ் மீட்ஸ் எடுத்துக்குவார். தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் கலோரிஸ் வரைக்கும் இன்டேக் எடுத்துக்குவார். இதுதான் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குன்றதை டாக்டர் சொல்கிறாங்க. இவருக்கு சடனாக ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. அது என்னன்னு செக் பண்ணுறதுக்காக ஹெலிகாப்டரில் கொண்டு போயிருக்காங்க. கொண்டு போயிட்டும் போது டூ ஹவர்ஸ் கோமாவில் இருந்திருக்காரு. கோமாவில் இருந்து அப்படியே ஹார்ட் அட்டாக் ஆகி இவருக்கு மரணம் அடைஞ்சிருக்காரு two thousand twenty four September த்ரீல. இந்த இந்த வீடியோவில் நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, நம்ம பாடி பில்டிங் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஃபிட்னஸ் மெயின்டைன் பண்ணுறதா இருந்தாலும் சரி, நமக்கு மேலே ஒரு கோச்சை வச்சுக்கிட்டு அவங்க சொல்கிறத கேட்டு பண்ணுங்கள். அது இல்லாமல் நம்மளோட பாடி வெயிட்டுக்கு என்னவோ அதுக்கேற்ற மாதிரி மீட்ஸ் எடுத்துக்கோங்க, அதுக்கேற்ற மாதிரி கலோரிஸ் எடுத்துக்கோங்க. மாஸ்டர் சொல்கிறத கேட்டு பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அப்படி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் பாடி பில்டர் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி அப்நார்மலான வெயிட்டு, அப்நார்மலான ஹைட்டு யாரெல்லாம் இருக்காங்கன்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நான் உங்கள் விக்கி.